எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ப பச்சரிசி மாவு வந்து ஒரு கப் அரை கப்பு எடுத்துக்கோங்க. மெட்ரிக் கப்பில் வந்து ribbon பக்கோடா வந்து செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்போ குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு சின்ன ஒரு டம்ளர் நூறு எம்எல் தண்ணி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அந்த மாவில் போட்டுட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து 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 விட்டுக்கோங்க. இந்த த வெந்நி தண்ணியை வச்சு அதை அந்த மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நெய் உங்களுக்கு ஜாஸ்தியாக போடணுனாலும் போட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இதுதான் வந்து முறுக்கு அச்சு வந்து இந்த மாதிரி அச்சு இருக்கும். இதுக்கு ribbon பக்கோடாவுக்கு வந்து இந்த அச்சை எடுத்து போட்டுக்கோங்க முறுக்கு அச்சில். அதுக்கப்புறம் வந்து அந்த மாவை எடுத்து அதில் எடுத்து போட்டுக்கோங்க. அந்த முறுக்கு அச்சுக்குள்ளே போட்டுட்டு அதை டைட் பண்ணி நல்லா மூடி டைட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு gas stove flame மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அச்சில் இருக்கிற அந்த ribbon பக்கோடா வந்து நல்லா புழிஞ்சி புழிஞ்சி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா புழிஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வேக வைங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு டக்குன்னு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவுக்கு வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கி நல்லா அரைச்சி எடுத்து தனியாக டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ வறுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கெட்டு போயிடும். அந்த மாதிரி டக்குன்னு ribbon பக்கோடாவோ வேறு உங்களுக்கு எதாவது பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கலாம். அந்த முறுக்கு அச்சில் இருக்கிற அந்த இந்த மாவு ஒட்டியிருக்கிறது கடைசியாக ஒட்டியிருக்கிறத வந்து எடுத்து அதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி அதை வந்து எண்ணெயில் போட்டு அதையும் gas stove flame வந்து மீடியத்தில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் வந்து கேஸ் ஸ்டவ்வில் எப்படி வந்து நல்லா வறுத்து சாப்பிட்லான்னு சொல்ல பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அந்த ஸ்வீட் கார்னை வந்து அந்த தோலெல்லாம் வந்து நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக பிச்சு எடுத்துட்டு அதில் இருக்க எல்லா தோலும் அந்த நூல் நூலாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை அதில் வந்து ஒரு குச்சி மாதிரி அந்த சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது இந்த மாதிரி வந்து ஒரு குச்சை எடுத்து அதுக்குள்ளே வந்து அதில் பின்னாடியில் இருக்கிற அந்த பக்கத்தில் வந்து குத்தி நல்லா குத்தி வச்சுக்கோங்க. gas stove flame வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு அது மேலே இருக்க அந்த ட்ரே மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு மேலே அதில் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி gas stove flame சிம்மில் வச்சு நல்லா சுற்றி சுற்றி அந்த வந்து மக்காச்சோளம் ஸ்வீட் கார்னை வந்து நல்லா சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா முன்னாடி பின்னாடி அடியில் எல்லா பக்கமும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. ஒரு த அந்த தட்டில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு வந்து அந்த கையால் எடுத்துக்கோங்க. உப்பை எடுத்து கையால் எடுத்து அந்த அந்த ஸ்வீட் கார்ன் மேலே வந்து அதை அப்படியே தொளிச்சு தொளிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மிளகாத்தூளையும் அதே மாதிரி எடுத்து குழம்பு மிளகாத்தூளையும் எடுத்து அதே மாதிரி தொளிச்சு தொளிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கம்பியை வந்து தனியாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. லேசாக சூடு இப்போ வந்தோடனே அதை பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நன்றி.